Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செமையான கமகமன் வாசனை தரக்கூடிய ஜீரா ரைஸ் தான். எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் அடுப்புல ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்க நெய் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததா ரெண்டு பிரியாணி இலைய இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். ஒரே ஒரு நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கலாம். அதாங்க அன்னாசி பூ சேர்த்துட்டு அஞ்சாறு லவங்கம், அதாங்க கிராம்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ரெண்டு லவங்கம் பட்டை சேர்த்துக்கலாம். அடுத்ததா முக்கியமான பொருள் அதாங்க ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஷாகி ஜீரா சேர்த்தீங்கன்னா இன்னும் வாசனையா இருக்கும். அடுத்ததா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போற வரைக்கும் இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நீங்க புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் பாஸ்மதி அரிசியை ஆல்ரெடி இருபதுல இருந்து முப்பது நிமிஷம் தண்ணியில ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை இப்போ நம்ம சேர்த்துடலாம். இந்த ஜீரா ரைஸ் பண்றதுக்கு பாஸ்மதி அரிசியையே மேக்சிமம் யூஸ் பண்ணுங்க, அதான் டேஸ்ட் நல்லா வரும். அடுத்ததா ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ பாஸ்மதி அரிசிக்கு தேவையான தண்ணி சேர்க்கணும். ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரோட மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு குறைஞ்சது மூணு விசில் நம்ம இதை வேக விட்டு எடுத்துடலாம். விசில் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே குக்கரை வச்சுட்டு குக்கரோட ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, பாஸ்மதி அரிசி செமையா நமக்கு இப்போ வெந்து வந்திருக்கு. இப்பவும் நம்ம பாஸ்மதி அரிசியா போட்டு கிண்டி கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா பாஸ்மதி அரிசி இந்த மாதிரி நீள நீளமா இருந்தாதான் பாக்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் அழகா இருக்கும். கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா குழஞ்சிரும், அதாவது உடஞ்சி போயிரும் எல்லா பாஸ்மதி அரிசியும். லைட்டா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டாலே போதும். அவ்வளோதாங்க, கமகமன் வாசனையோட வீட்லயே ஜீரா ரைஸ் தயார். நீங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா சிக்கன், மட்டன், ஃபிஷ் எந்த கிரேவியாவது வச்சு சாப்பிடலாம். நான் இங்கே வெஜ் கோஃப்தா கறியை தான் இன்னைக்கு சைடிஷாக வச்சு இந்த ஜீரா ரைஸை சாப்பிட போறேன். இந்த வெஜ் கோஃப்தா கறி எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதோட லிங்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க வேணும்னா. சப்போஸ் நீங்க வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா இந்த வெஜ் கோஃப்தா கறி, பன்னீர் பட்டர் மசாலா, மஷ்ரூம் கறிலாம் இந்த ஜீரா ரைஸ்க்கு செம சைடிஷாக இருக்கும்.
எந்த வித சைடிஷும் இல்லாமல் இந்த ஜீரா ரைஸை அப்படியே சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜீரா ரைஸை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜீரா ரைஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு உங்களோட லைக்கை போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த ஜீரா ரைஸை ஷேர் பண்ணுங்கள்.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.